ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கவடம் இல்லாத ஊர் அங்க வந்து பயாஸ்கூப் காமிச்சிங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்ல வேணா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாய் இதுல டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன்

யாருக்கே வேணுன்னே அல்வா சரி வேணும்னா கொடுக்குறேன் போய் சாப்பிடு ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் இவெல்லாம் ஒரு அப்ப இவருக்கு போய் பொண்ணா பொறுந்திருக்கு ஒன்னே எனக்கு விட்டுட்டு போயிட்டானே பாரு பாரு நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு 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 நல்லா பாரு பயாஸ்கோப்பு படத்தை பாரு நாடோடி மண்ணம் எங்க வீட்டு புள்ள பாரு நாடோடி மண்ணம் பாரி எங்க வீட்டு புள்ள பாரு உண்ணா வீரதம் பாரு சார மாரியல் பாரு மரத்தை வெட்டி போறாம் பாரு முகமூடி கொல்ல பாரு முடிச்ச வைக்கி பாரு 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 நல்லா பாரு ஐஸ் ஐஸ் ஜில் ஜில் ஐஸ் குச்சி ஐஸ் பாதம் ஐஸ் சாப்பிட எல்லாம் ஓடியா ஓடுறாங்க

நான் இந்த ப்ரொஜெக்ட்ல படம் காட்டிட்டு இருந்தேன் பசங்க எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க அப்ப நீ இந்த ஐடி டப்பாவை எதுக்கு தள்ளிட்டு வந்த பசங்க எல்லாம் அதை விட்டுட்டு ஓடி வந்துடாங்க ஏ வருமானத்தை கேட்டுதே யோ ஐஸ்காரே ஸ்கூல் வசல்ல இந்த மாதிரி பயாஸ்கோப் எல்லாம் காட்ட முடியோ நீ வேணா வேற எடுத்து போயா ஸ்கூல் வசல்ல இந்த மாதிரி ஐஸ் வைக்க முடியே ஐஸ் சின்ன பசங்களுக்கு ஜரம் வரும் அப்புறம் படிப்பு கெட்டு போயிரும்டா இந்த டப்பாவல படம் பார்த்தா கண்ணு போய் குருடு மாதிரி அலை வாங்க சே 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 நாயே இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க தாண்டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க சின்ன புள்ளையில எங்க டைஜ் வைக்கிறவங்கதா பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க பதிலுக்கு பதில் பேசுறா பாரு இந்த டப்பாவில ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா இந்த டப்பாவில படம் பார்த்த டைரக்டர் யாராரு எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது டே எனக்கு கேவலமா பேசாதடா நானும் ஒரு பெரிய பையன் தாண்டா டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ்ட் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெரு பயாஸ்கோப் காட்டு நிலைமைக்கு ஆளாயிட்டா ஏன் தேட்டீங்க அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரனாகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு கூட ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் அது பேரு ஒட்டி நிறைய பணம் என்ன தெரியுதா யாருப்பா நீ நல்லா பாருங்க நல்லா தான் பார்த்து யாருன்னு தெரியல யாருப்பா நீ நான் தானே அந்த படத்தை எடுத்த முதலாளி என்னது ஒட்டி நிறைய பணம்னு படம் எடுத்தவன் நீயா அப்போ பொட்டி நிறைய பானோம் இப்ப பொட்டி நிறைய ஐசா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீடா இது புடிங்க சேய் உற்சாரே பறக்கப் பாறே காதல் மன்னன் பறக்கப் பாற ஆ பொம்மை பொம்மை ஓடியாங்க ஓடியாங்க ஓஹோ இப்ப இந்த டைப்ல வியாபாரம் ஆரம்பிச்சானா அடே இது காந்தி பொம்மை இது இந்திரா காந்தி பொம்மை அடங்க எடுப்பு தோறு இது ராஜீவ் காந்தி பொம்மை இது புடி டேய்

யோ எங்க உடல் யாருக்கிறாங்க கோபு படுத்த பாரு ஏ பாரு கோபு படுத்த பாரு பாரு பாரு

நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க புள்ள குட்டி வைத்தவனுங்க பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க சரி போங்கடா போங்கடா பாரு பார் நல்லா பாரு அன்பு தம்பி படத்தை பாரு ஏ தகுந்து தட்டுட்டைய ஏடா இவனே நடக்கா குஸ்து படிக்காருல்ல முளைச்சி மூணு இடம் வரல உனக்கெல்லாம் தம்பு வீட்டில போய் எங்கள் அப்பா அம்மா இருந்தால் உசிருவு இதெல்லாம் படிச்சு முன்னேற முன்னேறா நாட்டுல ஏங்கா மாங்கா பட்டாணி சுண்டல்

இதை ப்ரொஜெக்ட்டுன்னு சொல்லு சரி ஏதோ ஒன்று இப்போல்லாம் தேட்டரில் படம் பார்க்குறாங்கண்ணே இப்போ நம்பர்ல எடுத்துக்கோங்க பட்டாணி சுண்டு இருக்குது நீச்சலிங் ரோட்டி மதிப்பு உங்கள் என்ன செய்யறேன் பாருங்கண்ணே கோச்சாதிங்கண்ணே நானும் உங்களோட சேர்ந்து இதை ஓட்டை வரேண்ணே இது என்ன ஆடா மாடா எருமையாக ஓட்டுறதுக்கு ப்ரொஜெக்டர் அதுங்க வயலில் வராது இந்த ஓ வயலை வாழ்க்கைய வரும் வா ப்ரொஜெக்டர் சரி ஏதோ ஒன்று விடுங்க சரி இப்போ சொல்லியே இது கரெக்ட் ஆ சரி சேர்த்து ஏன் வச்சிருக்கண்ணே மொத்த சில்லறையும் எடுத்துக்கிட்டு அஞ்சிலாந்து தெருவுக்கு போ அங்க பட கம்பெனி இருக்கு அங்க போய் கே பி சுந்தரம்பா நடிச்ச ஔவையாறு கே ஆர் விஜயா நடிச்ச ஆதிபராசக்தி இப்படி பக்தி படங்களா வாங்கிட்டு ஓட்டுனா ஜனங்க கேட்டி நல்ல பேர் கிடைக்கி நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும் சரிண்ணா இப்ப எப்படி வந்துடுறேன் நீதான் மைசன் கவுண்டர் பின்ன நீங்களா மைசன் கவுண்டர் கேட்ட கேளுக்கு பதில் சொல்லணும் மைசன் கவுண்டர் நான் தான் சொல்லு அப்படி சொல்லுங்க குடும்பத்தில் எத்தனை பேர் ஏன் ஹோட்டலே ரேஷன் கார்டு கொடுக்க போறீங்களா கேட்ட கேள்வி பதில் கேளுங்க அத்தனை பேர் போர் பேர் போர் மட்டும் 16 ஆ தேதி பேர் அத என்ன 16 ஆ தேதி பாக்கிடங்க வைஃபுக்கு டெலிவரி ஆச்சு சரி இந்த தங்கை யமுனாவுக்கு என்ன டாலி கட்டணும் கேப்புல அது கஷ்ட தான் எல்லாரும் கஷ்ட தான் கட்டுவாங்க என்ன ஊர்ல கட்டணும் அப்படி பிரமா கேட்டா தான் தெரியும் விவரமா கேட்கறேன் என்ன ஊர்ல கட்டலாம்லாம் அப்படிவா நீங்க தான் முன்ன நின்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க ஆ முன்னால நிக்கிறீங்க நான் பின்னால நில்له முன்னா ரங்கமா நீங்க டாலி கட்டணும் அப்படிவா நீங்க போலாம் நல்ல யோசனை போட்டு மறுபடியும் கூட்டால வர போறேன் போஜன பண்ணியாச்சே நீங்க போங்க சொல்லமா அப்ப

கல்யாணம் நடந்ததா சொன்னீங்க முதல் இரவு நடந்ததா விடிய விடியவா ஏன் விடுதிக்கு அப்புறம் நடந்தா என்ன பண்ணுவேன் தலை பத்தீங்களா தலை பாக்குற மாதிரியா வச்சிருக்கான் செவத்துக்கு சும்மா பிடிச்ச மாதிரி பெண்ணோட பெருமையை உரையாத வக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கேஸ் நம்ம தொட்டு போயிருவோங்கிற பயத்தை அநாகரிகமான கேள்விகளை கேட்டு பெண் இனத்தையே அசிங்கப்படுத்துறாரு வழக்கறிஞர் கேட்க திறந்த கேள்விகளை மட்டுமே கேட்க வேண்டும் என்று கோர்ட்டு உத்தரவிடுகிறது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஐயோ வாடகை வெட்டி அரைக்குதே இந்த வேஷத்தை நான் கலைச்சிட வரேன் அடிச்சேன்னா குடி அந்த மாந்திர ஊருங்க அது கூட என்ன அவசரம் தங்க வரட்டும் அண்ணே எல்லா ஏதோ பண்ணிருக்கமா சீக்கிரமா நாங்க வந்துருவோம் என்ன உங்க பேச்சே என்னடா நீங்க செஞ்ச இந்த உதைக்கி நான் இன்னும் கை மாறி செய்யதுமே தெரியல நான் என்னமா அப்படி பெருசா செஞ்சிட்டேன் நீ சீனா பெரிய விஷயம்டா ஆ பேர் எடிஞ்சு கிடந்த என்ன காப்பாத்தி இத்தனை நாள் அந்த ராஜமாணிக்கம் கண்ணில் படாம என்ன ஒழிச்சு வச்சிருந்தீங்களே இது பெரிய விஷயம் இல்லையா எல்லாத்துக்கும் காரணம் ஏன் எதிரியும் எதிரியும் அதே ராஜமாணிக்கமா இருந்ததுனால தான் என் சகோதரி கவிதா வாழ்க்கை கெடுத்தவனை பழிவாங்கமா விட மாட்டேன் அவனை இதோட விட்டுட்டு மட்டும் நினைக்காத இந்த கேச மறுபடியும் கிளறி அந்த குறை பண்ண அவன் தான் நிரூபிச்சு அவன் ஒரு வழி பண்ணாம நான் நாங்க வரேன் தங்கச்சி தாய்மார்களே பாட்டிமார்களே இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் அவ்வையார் ஆதிபராசக்தி திருவிளையாடல் தில்லாராமராம்பாள் இப்படிப்பட்ட பக்தி படங்களை ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்ட கொடுத்தேன் இந்த படத்தை நான் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய கே பி சுந்தரம்பார் நடிச்ச அவ்வையார் அப்பதா பாரு பாரு நல்லா பாரு அவ்வையாரு படத்தை பாரு சுந்தரம்பா நடிப்ப பாரு அதுல வர பாரு அடுப்பாரு

நல்லா கேட்டுக்குங்க நான் ஒரு டூரிங் டாக்ஸ் நடத்திட்டு இருந்தேன் இந்த நாய் ஒரு படம் எடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு விட்டுச்சு அருமணி பாத்திர சாமான் இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்ன காப்பாத்துங்க நான் அப்படிதாங்க முதல்ல ஐசு வச்சிருந்தேன் பொம்மை ஒட்டி வச்சிருந்தேன் எல்லாத்தையும் பிலிம்ல விட்டுப்பட்டு என்ன இந்த நிலைமை கேட்டாரு என்ன எப்படியாவது காப்பாத்துங்க பழைய அறுவடை பாத்திரத்துக்கு பேரு சம்பளம் வரங்க இன்னைக்கு தான் நாங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்குள்ள அது முடித்து பேச்சு படத்துக்கு போட சொல்லியா இந்த தெரு பக்கின் வருவியடா வரிவியா வியாபாரம்